இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. களவாணி டீம் வந்து திரும்பியும் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much. இந்த படம் ஒரு சின்ன படம். இந்த படத்துக்கு வந்து I'm so happy that ப்ரொடியூசருக்கு வந்து காசு கிடச்சிச்சு and I'm really happy about it. And thanks for Sargunam sir and இந்த படத்துக்கு கூப்பிட்டதுக்கு. இன்னும் kalavani 3, 4 எல்லாம் வரட்டும்னு நினைக்கிறேன். And thank you so much for the support. And I'm really sorry, நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. Sorry and thank you, thank you so much.
அடுத்த Project
I let you know soon.
இல்லை, இப்போ டைரக்டர் சொன்னார் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்.
Director சொன்னாங்களா? Okay, <laughs> surprise.
நீ உன்னோட அடுத்த படத்தை பற்றி வந்து நீ சொன்னீங்களா அறிமுகம் வரலையா?
ஆ,
சரி ஓகே, அப்போ விட்டுருங்க.
அது நான் I let you know.
தனியாக அவங்க தனியாக சொல்ல.
Thank you.
இரண்டாவது பாகத்தில் திருப்திப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான சவால் என்பதை நாங்கள் ஏற்கனவே கதைவாத்திலேயே முடிவு செய்தோம். களவாணி ஒன்றை நம்பி வருகிற மக்கள் எந்த இடத்திலும் என்ஜாய் பண்ணாமே இருக்கக்கூடாது, தொடர்ந்து அந்த அனைத்து சீன்களையும் சிரிக்கணும் அப்படின்னு நினச்சோம். அதை மக்கள் கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். அதற்காக முதல் நன்றி மக்களுக்கு. அதை கொண்டு போய் சேர்த்த பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் ஒட்டுமொத்த ஊடக நண்பர்களுக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் இணை தயாரிப்பாளராக பணியாற்றிய நந்தகுமார், ஜெயக்குமார், TR Ramesh அண்ணன் அவர்களுக்கெல்லாம் நான் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு இந்த படத்தில் பணியாற்றிய நடிகர் நடிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா vimal. இந்த விமலுக்கும் எனக்கும் உள்ள ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கனாலே களவாணி, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாகை சுடவா, அதுக்கப்புறம் என்னோடய ப்ரொடக்ஷனில் வந்த மஞ்சப்பை, அதற்கப்புறம் வந்த kalavani 2. நானும் விமலும் சேர்ந்து தோல்வியையே சந்திக்கவில்லை. அனைத்துமே எங்களுக்கான இருவருக்குமான முக்கியமான படங்களாகவே அமைந்திருக்கிறது. அந்த வகையில் பெரும் சந்தோஷம். அடுத்து ஒரு 9 வருஷம் கழிச்சு எடுக்கிறோமே, அறிக்கை அறிவழகன் அந்த கேரக்டர் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்களே, vimal எப்படி மீண்டும் 9 வருஷம் கழிச்சு இருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நாள் ஷூட்டிங்லேயே அந்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை அந்த கருப்பு கயிறை போட்டு கொஞ்சோண்டு பங்கு வச்சு அந்த யமகாவில் வந்தோடனே தெரிஞ்சது, ஏங்க வித்தியாசமே தெரியல, அப்படியே இருக்காரு அப்படின்னு. அவர் வந்து ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப நடிக்காத மாதிரியே தெரியும். ஆனால் எல்லா ரியாக்ஷனையும் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணி ரொம்ப இயல்பாகவும் ஆர்வமாகவும் இந்த படத்தில் ரொம்ப ஒத்துழைப்பும் கொடுத்ததுக்காக நண்பர் விமலுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா Oviyaa செகண்ட் பார்ட் பண்ணணும்னு சொன்ன உடனே ஒத்துக்கிட்டு இமிடியேட்டாக அதற்கான எல்லா ஒத்துழைப்பையும் கொடுத்த ஓவியாவிற்கு என்னுடைய நன்றி. அடுத்து நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருப்பேன், களவாணினாலே அதோட மிகப்பெரிய சோல் சரண்யா மேடமும் இளவரசு சாரும் தான். ஏன்னா அந்த கட்டமைப்பை உருவாக்குறது அந்த குடும்பம் தான். அந்த குடும்பம் தான் நம்ம என்னதான் காதல் கதை சொன்னாலும் அரசியல் கதை சொன்னாலும் அந்த கதையை தாங்கி நிற்கிறது அப்படின்னு பார்த்தா அது அந்த அந்த ரெண்டு கேரக்டர் தான். அதில் வந்து ஒன்றில் எப்படி என்ஜாய் பண்ணி பண்ணாங்களோ அதே மாதிரி ரெண்டுலையும் என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. அதற்கான ரிசல்ட்டு தான் மக்களுடைய கைத்தட்டும் மக்கள் கொண்டாட்டமும் அவர்களுக்கு. அதோடு இளவரசனை என்னை எல்லா நேரங்கள்லையும் ஒரு தம்பியாக நிறைய நேரங்களில் ஃபோன் போட்டு கூட என்னை நிறைய ஊக்கப்படுத்துவார். இங்கேயும் சில அட்வைசல் பண்ணார். நான் அதெல்லாத்தையும் நான் கன்சல்ட் பண்ணுவேன். அண்ணனுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி சரண்யா மேடம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவங்க தான் சேலஞ்ச் பண்ணி சொன்னாங்க, இங்கே பாருங்கள் kalavani 2 ஹிட் அப்படின்னு படம் வரத்துக்கு முன்னாடியே சொன்னது சரண்யா மேடம் தான். அவங்களுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம் ஹீரோவாக பண்ணி அது மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்ற பிறகும் நான் களவாணியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சீன் தான் இருக்குது பங்கு, இதில் உன்னை ஒரு ஹீரோ நடித்த நீ வந்து ஒரு சீன்காண்டி வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல நான் வந்து நடிக்கிறேன்னு ஒத்துக்கிட்ட ஆண்டனி வந்து என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கப்புறம் அண்ணன் சுதாகர் அண்ணன், இந்த படத்தில் அவர் சொன்ன மாதிரி வில்லன் அப்படின்னு இல்லை, வில்லனுக்காக பரிதாபப்பட்டது வந்து எனக்கு தெரிஞ்சு உதிரி பூக்களில் எண்டில் வேறு பரிதாபப்பட்டாங்க வில்லனுடைய மரணத்திற்கு. ஆனால் இங்கே வில்லனுடைய கிளைமாக்ஸுக்கு எனக்கு மாலை கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது மக்கள் பரிதாபப்படுற அளவுக்கு ஒரு வில்லன் மேல் மிகப்பெரிய பரிதாபத்தை உண்டாக்கும்போது ஆரம்பத்தில் எனக்கு அண்ணன் மேலே வந்து சரி இவர் கரெக்டாக பண்ணிட்டு வராங்கிற சின்ன டவுட்டுகள் இருந்தது. ஆனால் அவர் அதுக்காக எவ்வளோ மெனக்கட்டாருன்னு நாங்கள் அங்கே வல்லத்தில் அண்ணனோட ரெசிடென்ஸில் தான் தங்கியிருந்தோம். அதெல்லாம் அப்படியே அவர் ஃப்ரீயாக கொடுத்து அது அத்தனையும் அவர் அவ்வளோ ஒத்துழைப்பு என்னோட கூட இருந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுத்தாரு. ஆனால் அந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு அவர் எவ்வளோ மெனக்கட்டார், அந்த இயல்பான சிலங்கை எப்படி கொண்டு வந்தாருங்கிறதுக்கு நான் கூட இருந்தே பார்த்தவன். முதல்ல அண்ணனுடைய உழைப்புக்கு நன்றி. அடுத்து இதுதான் ராஜ்மோகன் குமார் அண்ணன், ராஜ்மோகன் குமார் அண்ணன் அவர் வந்து எனக்கு வந்து இன்னும் சொல்ல போனாக்கா இந்த kalavani 2 படத்தினுடைய ரிலீஸுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் அண்ணன் ராஜ்மோகன் குமார் அண்ணன். அதை நான் என்றைக்கும் என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். அதுவும் அவர் கிட்டத்தட்ட என்னை ஏன் நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க, நான் உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆளுன்னு தான் சொல்லுவார் எப்பயுமே. நான் கூட ஆரம்பத்தில் இவர் கரெக்டாக பண்ணுவாரான்னு ஒரு சின்ன டவுட் இருந்தது. அப்புறம் படம் பார்த்துட்டு எல்லாம் சொல்லும்போது யாருங்க என் ஒய்ஃபே சொன்னாங்க, ஏங்க அந்த கேரக்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு எல்லாருமே அவரை இன்னைக்கு பாராட்டுறாங்க. அவருடைய ஒத்துழைப்புக்கும் என் மீது அவர் வைத்திருக்க மரியாதைக்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி அந்த நான் படத்தினுடைய எப்போதும் இந்த அதோட இந்த இதுக்கு விழாவிற்கு கெஸ்டாக வந்திருக்கிற மரியாதைக்குரிய தயாரிப்பாளர் திரு சிங்காரவேலன் சார் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் திரு காமன்மேன் கணேஷ் சார் அவர்களுக்கும், இந்த நாங்கள் எந்த நிகழ்ச்சி வச்சாலும் எங்களை வந்து கூடவே இருந்து ஊக்கப்படுத்தி தொகுத்து வழங்குறதா இருக்கட்டும், பாராட்டுறதா இருக்கட்டும், எல்லா நேரங்களிலும் எங்களை கூட இருந்து எங்களை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ரோபர் சங்கர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி என்னுடைய களவாணி முதலிலிருந்தே என் கூடவே பயணித்து என்னுடைய எல்லா சுக துக்கங்களிலும் சந்தோஷங்களிலும் பங்கெடுத்து கொண்டிருக்கிற சவுந்தர் சார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் பெரும் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி சொல்ல போனோம்னாக்கா இங்கே அண்ணன் வந்திருக்காரு, அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய ஒத்துழைப்புக்கு மனமார்ந்த நன்றிண்ணே. அதே மாதிரி தாயன்பன் இந்த ஃபஸ்ட்டு வந்து நம்ம kalavani 2 எடுக்கலாம்னு சொல்லும்போது ஏற்கனவே தாயன்பன் ஒரு கதை வச்சுருந்தார் உள்ளாட்சி தேர்தலை பற்றி. அப்போ நான் தான் அவர்கிட்ட அணுகி, தாயன்பன் நீ உள்ளாட்சி தேர்தல் பேக்ரவுண்டில் ஒரு கதை வச்சுருக்கீங்க, இதை நம்ம களவாணி 2க்கு அப்படியே அப்டேட் பண்ணி எடுக்கலாமா, கதை உங்கள் பேர் போடுவோம், நீங்களே உங்கள் நல்லாவே ஆல்ரெடியே அவர் நல்லா ஒர்க் பண்ணி வச்சுருந்தார். அதுலேருந்து இந்த கதையை தூக்கி போடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அவர் எனக்கு நன்றி சொன்னார். நான் தான் தாயன்பனுக்கு நன்றி சொல்லணும் அதை ஒத்துக்கொண்டதற்காக.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.